ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு வெஜிடபிள் சாப்பர் பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த சாப்பரோட மெயின் ஸ்பெஷாலிட்டியாக பார்த்தீங்கன்னா பூண்டும் சின்ன வெங்காயமும் சூப்பராக உரிச்சிக்கலாம். ஸோ பொதுவாக நிறைய பேருக்கு வந்து பூண்டு உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? சின்ன வெங்காயம் ரொம்ப நேரம் எடுக்கும். பட் இந்த சாப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பூண்டும் சின்ன வெங்காயம் ரொம்ப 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 ஈஸியாக உரிச்சிடலாம். அது எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாரண்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 2 பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாப்பருக்கான பிளேட், இது மினி பிளேடும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பிளேட்ஸும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாப்பர் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. மெயினாக வந்து கார்லிக் அதே மாதிரி சின்ன வெங்காயம் பீல் பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தேன். ஸோ எனக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நம்ம மக்களுக்கும் காட்டணுன்றதுக்காக நான் வந்து ஜிமார்க் அப்ளைன்சஸில் தான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 4 குட்டி குட்டி பவுல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்து அடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம் தோல் உரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கிளாஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இது ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு சார்ஜபிள். ஸோ நீங்கள் வந்து கரண்ட் யூஸ் பண்ணி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சார்ஜ் போட்டு வச்சிட்டிங்கன்னா அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவல் ஃப்ரெண்ட்லி, அந்தளவுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க. அதே மாதிரி இதை வந்து உங்களுக்கு USB அந்த கேபிள் கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வந்து கிச்சனில் எந்த இடத்துல வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எக் விஸ்க் பண்ணிக்கலாம், அதே மாதிரி நீங்கள் சாப் பண்ணிக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கார்லிக் பீல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு நான் க்யூட்டான ஒரு 3 குட்டி குட்டி மக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு சாப் பண்ணுறதுக்கான கீழே அந்த கப்ஸ் தான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து மெயினான அந்த விஷயம் பார்த்துடலாம், பூண்டை உரிக்கிறது எப்படின்னு. பூண்டு உரிக்கிறப்ப வந்து ஒரு சின்ன டிப் மட்டும் என்னென்னா, மேலே இருக்கக்கூடிய அந்த அந்த மேலே நுனி இருக்கும் இல்லையா, அது மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம தோல் எடுத்துருங்க. ஸோ நிறைய ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் இல்லை வந்து ஹோம் மேக்கர்ஸ்க்கும் கூட பார்த்திங்கன்னா பூண்டு உரிக்கிறது பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ இந்த சாப்பரை யூஸ் பண்ணி நீங்கள் சூப்பராக ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த வேலையை முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த அட்டாச்மெண்ட்டை சேர்த்துட்டு அதுக்குள்ளே நான் வந்து இந்த பூண்டு அப்படியே சேர்க்குறேன். இது எதுவுமே தோல் உரிக்காத பூண்டு தான். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து சின்ன பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ மேலே அந்த லிட்டை வச்சு இந்த அட்டாச்மெண்ட்டை வச்சிட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு சார்ஜபிள் அப்படின்றதுனால கரண்ட் எங்கேயும் நான் கனெக்ட் பண்ணல பாருங்கள். ஸோ அதுலேயே ஆல்ரெடி சார்ஜில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு 3 புள்ளி காட்டுது பாருங்கள் லைட்டு. ஸோ இது வந்து கம்மியாக ஆக நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். இப்போ மேலே ப்ரெஸ் பண்ணோன்னா கீழே அழகாக நம்மளுக்கு நார்மலாக சாப் வந்து சாப்பர் ஆகும் இல்லையா, அது மாதிரி சுற்றிக்கிட்டே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையும் அழகாக எடுத்துருது. ஒரு முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் பூண்டு வந்து மேலே அந்த இருக்கக்கூடிய அந்த நுனியை வந்து கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக உறிஞ்சிரும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் அப்படி தான், மேலே நுனியை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா தோல் அழகாக உரிச்சு கொடுத்துருங்க. ஸோ இது நிறைய நான் ரிவ்யூஸ் பார்த்தேன், நல்லாமே நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ வர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட் தான் நான் நினைக்கிறேன். ஜிமார்க் அப்ளைன்சஸ்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் வாங்கி ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா யூஸ் இருக்கக்கூடிய ப்ராடக்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு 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 5 நிமிஷம் நான் அதை போட்டு நான் நல்லா வந்து சாப் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மிஷினை ஓட வச்சுருப்பேன். அதுக்குள்ளே பாருங்கள் எல்லா தோலும் எடுத்துருச்சு. பூண்டு நல்லா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது எனக்கு. உங்களுக்கு நிறைய பல்கான குவான்டிட்டி கூட நீங்கள் அழகாக போட்டு போட்டு உரிச்சு அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சு, நிறைய பேர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த டைமுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அடிச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து அழகாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே தோல் வந்து நீங்கி இருக்குது பாருங்கள்.
ஸோ நம்மளுக்கு வந்து இது அந்த வேலையை அழகாக செய்யுதுன்னு நான் சொல்வேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எப்படி தோணுது? நல்லா இருக்குமா? இந்த வர்த்தாக இருக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா நான் டிஸ்பிளே மேலே நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் அந்த வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை நான் மேலே வந்து நுனி எடுக்காமல் போடுறேன். பட் நீங்கள் நுனி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக அந்த தோலெல்லாம் எடுத்துரும். இதுதான் என்னோட ஒரு ஃபீட்பேக்கிங்க. மற்றபடி அதோட வேலையை கரெக்டாக செய்யுது. இதை வாங்குறதுக்கு முன்னாடி ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்தேன், இது வந்து கரெக்டாக அதோட வேலை செய்யுமா இல்லை எப்படி அப்படின்ட்டு. பட் நான் யூஸ் பண்ண வரலையுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்டாக அதோட வேலையை செஞ்சு முடிச்சிருச்சு. எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி நம்ம அந்த ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா தோல் தனியாக பிஞ்சு வந்துருச்சு. ஸோ இதோட வேலையும் நல்லா ஸோ ஈஸியாக நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நீங்களே பாருங்கள், அதோட மேல் தோல்லாம் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி நான் இன்னும் டிப்பை வந்து நான் கட் பண்ணி போட்டிருந்தா இன்னும் கூட ஈஸியாக எனக்கு இந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த டிப் மட்டும் நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா மேலே நுனியை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் பண்ணக்கூடிய வேலை வந்து ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஸோ டைம் நல்லா சேவ் ஆகும். ஸோ பாருங்கள், நீங்கள் வந்து அந்த வெங்காயத்தோட அந்த தோலெல்லாம் போனதை நீங்கள் அழகாக இதில் பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெங்காயத்தை தோலை உரிச்சு கொடுக்கும். நான் இந்த டிப் தான் சொன்னேன். ஸோ இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதை நீக்கிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் ஈஸியாக வந்து இந்த தோலெல்லாம் கூட நம்மளுக்கு வந்துடும். ஸோ இந்த ஒரு டிப் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஜாரில் இந்த மினி அந்த பிளேடு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டுலாம் பொடிசாக கட் பண்ணி போடல. இப்போ ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்ணுவோம்ல, அப்புறமா பொடி பொடி பொடியாக கட் பண்ணுவோம். அதுக்கு செம்மையாக வேலை செய்யுதுங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பரில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு மேலே லிட்டை போட்டுட்டு இந்த மேலே கூட மெயின் யூனிட் அட்டாச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓட விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஃபைனாக நம்ம கையிலலாம் கட் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணி கொடுக்குது. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. மெயினான விஷயம் இது வந்து நம்மளுக்கு சார்ஜபிள் அப்படின்றதுனால நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நீங்கள் நிறைய வெளியில் போகிறீங்க, கேரி பண்ணணும்னா அழகாக கேரி பண்ணலாம். ஸோ சார்ஜ் மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், ஜம்முன்னு இந்த வேலை அதை செஞ்சு கொடுத்துரும். அதே மாதிரி 3 உங்களுக்கு அந்த குட்டி குட்டி ஜார்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒன்றுத்தில் வந்து நீங்கள் வெங்காயம், ஒன்றுத்தில் வந்து பூண்டு, ஒன்றுத்தில் வந்து இஞ்சின்னு சொல்லி அழகாக வந்து நீங்கள் சாப் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்துருக்கு இல்லை. ஸோ நான் வந்து நிறைய இந்த நூடுல்ஸ் சைனீஸ்லாம் பண்ணுறப்போ இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ண ட்ரை பண்ணுவேன். பட் இருந்தாலும் கையில் அவ்வளோ குட்டியாக வராது. ஸோ இந்த சாப்பர் யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதில் மீட் கூட வந்து நீங்கள் பெரிய அந்த ஜாரில் போட்டு நிறைய வந்து இந்த கெபாப்லாம் பண்ணுவீங்கன்னா கறி கூட போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பிளேட்ஸு. ஸோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு நம்ம அழகாக இந்த மிஷின் வச்சு ரன் பண்ணிட்டோம்னா சின்ன வெங்காயம் நம்மளுக்கு அழகாக தூள் தூளாக கட் பண்ணி கொடுத்துருதுங்க. ஸோ நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா ஜிமார்க் அப்ளைன்சஸோட அந்த வாட்ஸ்அப் நம்பரும் நான் வந்து ஸ்க்ரீன் மேலே கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஆன்லைன் வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படி வாங்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஷாப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் கூட வாங்கலாம். ஸோ டி நகரில் உங்களுக்கு வந்து அந்த ரத்னா ஃபேன் ஹவுஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ நேராக பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்று வாங்க போனீங்கன்னா நிறைய அங்கே எக்கச்சக்கமான மற்ற ப்ராடக்ட்ஸும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பெரிய அந்த ஜாரில் வந்து பெரிய பிளேட்ஸ் போட்டு நான் இப்போ கேரட்டை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன். கேரட் ரைஸ் பண்ணுறோம், இல்லை கேரட் வந்து நம்ம அல்வா பண்ணுறோன்னா ரொம்ப பொடிசாக நம்ம வந்து துருவோம்ல. ஸோ இது வந்து நான் அந்த மாதிரி நம்ம பொடிசாக நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துருதுங்க. ஸோ ஓவராலாக இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து என்ன கேட்டிங்கன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல, நம்ம நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த சர்வ் the purpose. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லா கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Take care, bye.